அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று எமது நாட்டில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரனர்த்தம் எமக்கு உணர்த்துகின்ற மிக முக்கியமான பாடம், நாங்கள் எம்மை படைத்த இறைவனின் பக்கம் நெருங்க வேண்டும். இறைவனினுடைய அந்த மகத்துவத்தையும் அவனுடைய அந்த கண்ணியத்தையும் உணர்ந்து எமது நடவடிக்கைகளை அவன் விரும்பக்கூடிய விதத்தில் நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையை, ஒரு முக்கியத்தை இந்த நிகழ்வுகள் எமக்கு படிப்பினையாக இருக்கிறது. இதிலே பாதிக்கப்பட்ட அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹ் தாலா அதைவிட சிறந்ததை, அதைவிட நல்லதை இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுக்க வேண்டும். அதே போல மறுமையிலும் அவர்களுக்கு இதன் மூலம் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும். இதிலே மரணித்த சகோதரர்களுக்கு அல்லாஹ் தாலா அவர்களை ஈமானோடு மரணித்த அந்த சகோதரர்களை அல்லாஹ் தாலா ஷஹீதுகளாக, இறை தியாகிகளாக அல்லாஹ் தாலா பொருந்தி கொள்ள வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு, இந்த நிகழ்வுக்கு பின்னால் ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்கு, ஒரு மனிதன் மற்ற சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதே போல் ஒரு சக மனிதன் மற்ற மனிதனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளின் போது நாங்கள் எடுக்கின்ற அந்த முயற்சி, எடுக்கின்ற அந்த கவனம் அல்லாஹ் தாலா மறுமையிலே எமது அந்தஸ்துகளை உயர்த்துவதற்கு, எமது மீசானிலே, எமது நன்மையுடைய தராசியில் நன்மை கணப்பதற்கு இந்த நிகழ்வுகளின் போது நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய உதவி ஒத்தாசைகள் காரணமாக அமையும். எனவே நாங்கள் பார்க்கிறோம், எமது சகோதரர்கள் இலங்கையில் உள்ள எல்லா பகுதியில் உள்ள ஊர்களில் உள்ள சகோதரர்களும் அந்த பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போய் அவர்களால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்து அவர்களை அவருடைய சொந்த வீட்டிலே தங்க வைப்பதற்காக இவர்கள் எடுக்கின்ற அந்த முயற்சி இருக்கிறதே, இது அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை கொண்டு வந்து சேர்க்கும். யாரெல்லாம் இதற்காக பாடுபட்டு இதற்காக முயற்சி செய்கிறார்களோ அவர்களுடைய விடயத்தில் அல்லாஹ் தாலா அதிகமாக அவர்களுக்கு மறுமையிலே அந்தஸ்துகளை, மறுமையிலே நன்மைகளை தருவான் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன் ஃபர்ரஜ அல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா.
யார் ஒருவன் ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நீக்குகிறானோ அவனுடைய கஷ்டத்தை அல்லாஹ் தாலா மறுமையிலே நீக்குவான். மறுமையுடைய அமளி துமளியுடைய அந்த நாளில், மறுமையுடைய அந்த நிகழ்வின் போது அல்லாஹ் தாலா உலகத்தில் மனிதன் கஷ்டப்பட்ட பொழுது யாரெல்லாம் பங்கெடுத்தானோ, அவனுடைய கஷ்டத்தை நீக்குவதற்கு யார் உதவி செய்தானோ, அவனுடைய கண்ணீரை துடைக்க யார் பங்கெடுத்தானோ, யார் முயற்சி செய்தார்களோ, இவர்களுடைய மறுமை கஷ்டங்களை அல்லாஹ் தாலா நீக்கி வைப்பான். மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தம் மின் குரபி துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தம் மின் குரபி யௌமில் கியாமா. யார் ஒரு முஃமினுடைய இந்த உலக கஷ்டங்களை நீக்குவதற்கு பங்கெடுத்தானோ, முயற்சி செய்தானோ, அவனுடைய மறுமையுடைய கஷ்டங்களை அல்லாஹ் தாலா நீக்குவான். மன் யஸ்ஸர அலா முஅ்சிரின் யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் ஒரு முஸ்லிமுடைய கஷ்டப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு இன்னல்களில் துன்பங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு, முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவனாக இருக்கலாம், மனிதனுக்கு ஒரு உயிருக்கு கஷ்டப்படக்கூடியவனுக்கு நாங்கள் உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் இன்மையிலையும் மறுமையிலையும் எமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் எமக்கு உதவியாளனாக இருப்பான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹி. ஒரு அடியான் தனது சகோதரனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே இன்று பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் அவர்கள் எதிர்பாராத விதமாக அவர் உறங்கிக் கொண்டிருந்த நேரம் திடீரென்று ஒரு சத்தம் அவர்களுடைய உயிரையே காவு கொண்டு சில உயிர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கிற நிலையில், குடும்பங்களில் உறவுகளை இழந்த சோகங்களோடு வீடுகள் முழுக்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற நேரத்தில் யாரெல்லாம் அவர்களுடைய கண்ணீர்களை துடைத்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களை பாதுகாத்து அவர்களை மறுபடியும் அவருடைய அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் அல்லாஹ் தாலா அவன் உயர்ந்த அமல்களிலே அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். இந்த நேரத்தில் நாங்கள் செய்யக்கூடிய அமல்களில் இபாதத்துகளில் மிகவும் உயர்ந்தது பிறருடைய கஷ்டத்தில் பங்கெடுப்பது, பிறருடைய அந்த அவர்களுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் பாடுபடுவது, முயற்சி செய்வது. யாரெல்லாம் குறைந்த அளவு சோதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் சோதனைகளை இந்த அனர்த்த நிகழ்வுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களோ, இந்த சகோதரர்கள் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிற காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மென்மேலும் அல்லாஹ் அதிகரித்து பரக்கத் செய்து அதிகமாக வழங்குவதோடு அவர் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தாலா அல்லாஹ் அதிகரித்து கொடுக்க வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அல்லாஹ் தாலா மிக விரைவில் அவர்கள் இழந்ததை விட சிறந்த இந்த உலக பாக்கியங்களையும் மறுமை பாக்கியங்களையும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இதற்காக முயற்சி செய்யக்கூடிய சகோதரர்கள் அவர்கள் என்னென்ன அளவுக்கு நாங்கள் பார்க்கிறோம், ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய சக்திக்கேற்ப பள்ளி நிர்வாகங்கள், இலங்கையினுடைய இருக்கக்கூடிய அமைப்புகள், ஜமியத்துல் உலமா, ஏனைய அமைப்புகள், அரசியல் அமைப்புகள் என்று அரசாங்கம் என்று எல்லா துறைகளிலுமே அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே டார்கெட் பண்ணி எடுக்கின்ற இந்த முயற்சி அல்லாஹ் தாலா வெகு சீக்கிரமாக இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் தாலா அந்த மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு, இதற்காக நாங்கள் நன்மை இபாதத் என்ற எண்ணத்தோடு அல்லாஹ் தாலா இதற்கு உயர்ந்த கூலிகளை தருவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கும், அல்லாஹ்வும் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் பல இடங்களில் நீங்கள் நன்மை செய்யுங்கள், பிறருக்கு உதவுங்கள், பிறருக்கு நலவு செய்யுங்கள் என்ற அந்த இறைவனுடைய கட்டளையின் பேரில் நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணிகள், இந்த சமூக பணிகள், இந்த உதவி ஒத்தாசைகள், இதனூடாக அல்லாஹ் தாலா எமது பாவங்களை மன்னித்து எமது மீசானை அல்லாஹ் தாலா கணக்கச் செய்து மறுமையில் எமக்கு வரக்கூடிய துன்பங்களை அமளி துமளிகளில் இருந்து அல்லாஹ் தாலா பாதுகாப்பதற்கு இது காரணமாக அமையும். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட சிறந்த பாக்கியங்களில் பங்கெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.